உருகி போனதடி என் உள்ளம். ஒரு மசாஜ் ஒன்று போடுறோம் சின்னவனுக்கு.
ஒரு மணி 1.5 மணி நிற்கிறோம் உங்களை காண்றதுக்காண்டி.
சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டு இருக்கும். இந்தா ஸ்டார்ட் வருது. வணக்கம்.
வணக்கம்.
தெருவில் நிற்கிறோம் பார்த்துக்கொண்டு.
செம்மணி நுழைவாயில. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் செம்மணிக்கு போகிற வீதியால் போய் கொண்டிருக்கோம். போகிற பாதையில் ஜெசியன் நினைக்கிறார்.
வணக்கம் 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 வணக்கம்.
இங்கால இவர், இங்கால வணக்கம். என்ன மாதிரி தண்ணி கிடை கிடை கொண்டு வந்தாங்க.
அண்ணா தண்ணி குடிங்க.
சரியே
நாங்க எப்படியோ கலர போறோம். எப்படி இருக்கு? எங்க எப்படி இருக்கு?
இல்லை, இவனும் வாரான் என்னோட. எவ்வளோ தூரம் அவனுக்கு தான் தெரியும். தூரத்தில் ஒரு ஆள் தெரியாத பாருங்க, அவர் தான் எலெக்ஷன் எங்களோட வேறு நடந்து கொண்டு வரார். கிட்டத்தட்ட ஒரு 70-80 மீட்டர் தூரத்தில் நிற்கிறார். நாங்கள் இப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அது வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் அதை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். இப்போ சரியாக நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி நுழைவாயில், அதாவது nallur கந்த சுவாமி நுழைவாயில் இருக்குதானே, அங்கே தான் நான் இப்போ நின்று கொண்டிருக்கேன். அதில் போய் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்க போகிறோம். இப்படியே தெம்பா இந்த பயணத்தை தொடர போகிறோம். என்ன ப்ரோ, என்ன எப்படி இருக்கு நண்பு?
ஹாய், நல்லா இருக்கு.
நாங்கள் செம்மணி நுழைவாயில் இப்போ குளிர்பானமாக தர போகிறீங்களா? ஸ்பான்சர் இவர் தான்.
நீங்க யாழ்ப்பாணத்தை விட்டு போய்க்க யாழ்ப்பாண வாசலில் இருந்து உங்களை வழி அனுப்புறோம்.
ஆ
உனக்கு என்ன மாதிரி
ஓகே, நல்லா இருக்கு.
ரொம்ப விளக்குது கவனம். என்ன மலேசியால இருந்து வந்து சொந்த ஊர்ல கூழ்பார் வச்சுக்கிறேன்.
சொந்த ஊரில் என்ன? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மணி நுழைவாயில இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோடம்பழ ஜூஸ் தானே? என்ன தோடம்பழ ஜூஸ் வந்து இருக்குது.
ஓ
ஆனால் அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் வழிக்கிட போகிறோம். வாகனங்கள் வருது, காற்றுக்கு பறக்குது. குடிச்சிட்டேன், வயிறு நிரம்பிட்டு. சொல்லுங்க அண்ணா.
என்ன செய்வோம், இப்படி நான் ஒரு சின்ன ஒரு ஜூஸ் கடை வந்து வச்சிருக்கிறேன்.
ஆ
அப்போ இப்படி சொன்னாங்க, இப்போ நீங்கள் இப்படி இன்னிடத்துல எல்லாம் நடந்து வாரீங்களான்னு.
ஆ
அப்போ நாங்கள் உங்களை பார்க்குறதுக்காகவும் உங்களை பாராட்டுறதுக்காகவும் நாங்கள் தெருவில் நிற்கிறோம் பார்த்துக்கொண்டு.
ஆ
ஜூஸை ஆற்றினேன், நீங்கள் அங்கே குடிச்சிங்க, அதோட நான் ஊற்றி போட்டேன்.
ஏன் ஊற்றுனீங்க? வச்சு குடிச்சிருப்பேன் இல்லாட்டி.
ஏன்னாடா நீங்கள் வராட்டி நான் என்ன குடிக்கிறேன்? அப்போ என்னையும் நீங்கள் வெளிப்படுத்தணும், இந்த கடையும் வெளிப்படுத்தணுன்றதுக்காக நான் இப்போ நீங்கள் கணதுரம பயணம், உங்களோட ஆசீர்வாதம் எங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும்.
ஆ ம் நீங்கள் வச்சிருந்தா வந்து குடிச்சிருப்பேன் நான். ஏன் ஊற்றுனீங்க? ம் ம்
போகிற இடங்களே எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நீங்கள் நினைக்கிற காரியங்கள், நீங்கள் நினைச்சி போகிற இதெல்லாம் வெற்றி அடையணும்.
ம் ம் போய் கொண்டிருக்கோம். நல்ல கடுமையான காத்தொண்டு அடிச்சு கொண்டு இருக்குது. சரி, நாங்கள் அங்கால போக போக சந்திப்போம். சரியோ? வணக்கம் ப்ரோ. அப்படி சோமா?
ஓகே, இப்போ போகிறீங்க?
ஓ ஆ
நான் வீடியோ பார்த்தேன். நான் முஸ்லீம் தான், யாழ்ப்பாணம் டவுன்.
ஆ அது எல்லாம் எல்லாம் ஒரே சாதி மக்கள் தானே. ம் சரி சரி. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பாலம் ஒன்று வந்திருக்கு. பாலத்தின் பேரை உடனே சொல்ல தெரியல. ஆனால் அங்கே இருங்க செம்மணி நுழைவாயில் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிற பாலம் தான் இந்த பாலம். இதில் பாருங்க, இந்த பாலம் தான். பின்னர் நேரத்தில் எப்படி அழகாக இந்த பாலம் இருக்குன்னு உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4.60 கிலோமீட்டர் நாங்கள் நடந்திருப்போம். பாலத்தை பார்த்து நீங்கள் என்ன மாதிரி இருக்காண்டு நண்பர்கள் இருக்கைகளை எந்த ஒரு கவலை இல்லாமல் நாங்கள் ட்ராவல் பண்ணி கொள்ளலாம்.
இப்போ நான் சரியாக எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவற்குழி ஜங்ஷன்லாம் நின்று கொண்டிருக்கிறேன். அப்படியே நாங்கள் நேராக போனோம்னு சொன்னால் இங்கால பூனே ரோட்டால் போகலாம். நான் இந்த பக்கத்தால், அதாவது ஏனைன் ரோட்டால் போகிறேன். பாருங்க, இவர் மட்டும் முழு மிச்சம் எல்லாரும் ஒழிக்கிற மாதிரி போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? அப்படியே ஏனருக்கு மாறுவோம், இஞ்சால போகாமல் ஏனைன் ரோட்டால் போவோம். மற்றது நடக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்பயுமே வலப்பக்கம் இருக்கிற ரோட்டில் நடக்கிற எல்லாமே வாகனம் எதிர் திசையில் வேற பார்த்து போகலாம்.
வாகனத்தை பார்த்துக்கோ. மேல இதால
இப்போ வரைக்கும் பெருசாக களைப்போ என்றுமே தெரியலை. போய் தண்ணி போத்தல் மட்டும் வாங்கிட்டு போகணும். அதாவது இருட்டேக்கில் நாங்கள் கடைகளை தேடி எடுக்க முடியாது இருக்கும். வணக்கம்.
நாங்க கொழும்பு 25 மாவட்டம்
உங்களை
வணக்கம்.
வீடியோ
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
இருக்கும். நீங்க எங்க விரும்ப போறீங்க?
நல்லா இருக்கு.
கொழும்பு மட்டுமா?
இன்றைக்கு பிறந்தேன், 25 மாவட்டம் மல்லூர் தான் போய் போகிறோம்.
பாருங்க.
இப்போ நான் லைட் ஒன்று போட்டு வச்சுக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. ஹெட்லைட் ஒன்று இதை போட்டு கொண்டு தான் நாங்கள் நடக்க போகிறோம். நண்பன் ஒரு ஆள் கராச்சிக்கு வந்திருக்கிறோம். சரியா நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடியில் இருக்க ரவி மோட்டார்ஸ்ன்னு சொல்லி அந்த கராச்சியில் நான் இப்போ நின்று கொண்டு இருக்கிறேன். இப்போ நம்மளாக தண்ணி குடிச்சிட்டு களைப்பாரோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். என்ன கிட்டத்தட்ட ஒரு 8-9 கிலோமீட்டர் நடந்திருப்போம். பெருசாண்ட களைப்பாற போகல, தண்ணியை குடிச்சிட்டு அப்படி வெளிக்கிட போகிறோம். என்ன களைப்பாருனால் கூட்டத்தோட நடக்க முடியாது. நண்பன் தான் தங்களோட என்ன ஆட்டை விடும் கூட மாமாண்ட விட்ட கூட்டி வந்தவர் நண்பன் தான்.
மாமா
சரி, தண்ணி எல்லாம் விட்டு தர பார்த்தீங்களா நண்பன். எல்லாம் கிடக்கு. ஜிம் அடிச்சுட்டு போவோம். ஜிம் அடிச்சா அங்கே இதுலேயே படத்தை நித்திர கொள்ளத்தான் சரி.
ஆஞ்சுக்கிறாடு.
இல்லை சின்ன இருந்தாலும் இனிப்பு கூட.
இந்தா இந்தா
இப்போ சரியா நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி ஜங்ஷனில் நிற்கிறேன். இதில் பாருங்க, கைதடி தெற்கு சன சமூக நிலையம். வணக்கம். அப்படியே நாங்கள் கைதடியிலேருந்து இங்கால் பக்கம் போகணும், சாவச்சேரி பக்கம். ஓகே பாய். அதில் பஸ்ஸில் நண்பர்கள் போனவர் அண்ணன் அண்ணன் கூப்பிட சந்தோஷம் என்ன அதில் சந்தோஷமா?
போடுங்க வாங்க சக்கரை போடுங்க.
டொக் டொக். இந்தா ஸ்டார்ட் வருது. தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா. அது ஸ்டார்ட் வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு. Okay okay.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். ஓகே, நல்லா இருக்கிறேன். நல்லபடியாக முடிச்சிட்டு வாங்க.
ம், சந்தோஷம்.
ஆமாம், வாழ்த்துக்கள்.
ஓகே, சந்திப்போம்.
ம்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
யூடியூப் பார்க்குறோம் நாங்கள் தானே உங்களை.
நான் கொஞ்சம் காலைல நேற்று முந்தின நாட்டு காலையில் எங்கள் கடைக்கு முன்னுக்கு தான் நின்றீங்க.
ஆ
மழை பெஞ்சு நின்றீங்க. அப்போ கண்டேன் வர கிடையாது.
ம், சரி, ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது சேஃபாக போங்க. மற்றபடி எதுவும் இருந்தால் கோல் அடிச்சு கொள்ளுங்க.
ஓகே, சந்தோஷம். நண்பன் கலர போகிறார் போல. கலர போகிறீங்களா? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக எந்த இடம் மட்டும் சொல்ல தெரியல. சாவச்சேரிலாம் நிப்பாட்டுவோம்னு நினச்சேன். ஆனால் இது நுணாவிடா இருக்கணும் என்ன. இதில் நாங்கள் சாப்பிட்டு வலிக்கிட போகிறோம். நான் ஆர்டர் பண்ண அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்துட்டு பாருங்க, இதுதான் அந்த ஃப்ரைட் ரைஸ். போகிற பயணத்தில் எதை சாப்பிட்டாலும் எங்களுக்கு ஹெல்த்தியான சாப்பாடு தான். ஏனெண்டா நாங்கள் சாப்பிட சாப்பிட அதாவது கேலரி பேர்ன் ஆகி கொண்டு இருக்க போது, ஆகையால் யோசிக்க தேவையில்லை. ம்,
சாப்பிட்டு ரெஸ்ட்
என்ன சொல்லுது? சில எங்களுக்கு ஒரு பேர்கர் ஒன்று வந்திருக்கு. இந்த கடைக்கு நேர் பேர்கர் கட்டு என்ன நுணாவில் இருக்குது. பேர்கர் கட்டுன்னு சொல்லி ஸ்பெஷலாக எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, கடிச்சு பார்த்து எப்படி இருக்க டேஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன்.
அக்கா கடையின் பேர் என்ன?
நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சரியாக சாப்பிட்டு புறப்பட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதடி நுணாவில் சாவச்சேரி ரஷ்யன் ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்லி இந்த கடையில் நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் கண்ணீர் நின்றோம்.
எப்படி இருக்கு நடைகள்?
நட தெரியலை, இடைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இனி போக போக கஷ்டம் தெரியாது. ஓகே, சந்தோஷம். என்ன
அங்க இருந்து நடக்க வலிக்கிறீங்க nallur கோயில்
வீடியோ எல்லாம் பார்க்குறேன்.
பாருங்க. இப்ப போய் எங்க நுவரெலியா போறீங்க?
அங்க இரவு நடக்க போறீங்க.
இன்றைய மட்டும்தான். இப்போ நண்பர்கள் எல்லாம் வந்து இப்போ சூடா தண்ணி போத்தல் எல்லாம் வாங்கி தந்துட்டு போயிருக்கணும். இப்போ நாங்கள் பஸ் கோட்டில் போய் ஒரு கொஞ்ச நேரம், அதாவது இப்போ காவாசி தூரத்தை கடந்துட்டோம். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி 45 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நாங்கள் போய் அப்படி களைப்பாருட்டு வழிக்கூட வந்துருப்போம். என்ன இதில் பாருங்கள், இதுதான் சாவச்சேரி பஸ் கோட். இதில் கொஞ்சம் இருக்க போகிறோம். அதாவது ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ வடிவாக கால் நீட்டி இருந்துட்டு புறப்படுவோம். என்ன இந்த சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டு இருக்கும், நல்லா தான் இருக்கு என்ன சட்டப்படி என் நண்பர்களோட காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். போன பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வழுக்கிட்டோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நின்றுட்டோம். பரவாயில்லை, நின்று போனால் நல்லம் தானே. கிராமத்துக்கு போக போகிறோம்.
கடையை போகணும் பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு இண்டே தான் ஸ்டார்ட் பண்ணிங்க நல்லூர்ல இருந்து பார்த்துட்டு இல்லையா இப்போ வந்து இப்போ நடந்து வலிக்கிறான்.
இந்த இதுதானா?
ஏன் இங்க வந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரும்.
6 கிலோமீட்டர் என்ன
இது இப்போ இது வந்து
இப்போ நல்லூர்ல தான் ஸ்டார்ட் பண்ணி பஸ் இது
நல்லூர்.
இது மீசாலை, அடுத்த குத்து சந்தி, அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு போனால் கொடிக்காம சந்தி.
எப்படியுமே நான் நம்புறேன் கண்டிப்பாக இந்த பயணத்தை முடிப்பேன்னு சொல்லி.
உங்கள்கிட்ட பார்க்குறது அம்மா அப்பா எல்லாம் பார்க்குறவ இவர்கிட்ட இவரை தெரியும்.
நன்றி நன்றி நன்றி. இது இஷ்டம் ஒரு 10 கிலோமீட்டர் நடப்பேன். வாழ்த்துக்கள் சொல்கிறேன்.
நீங்க வாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் கொடிகாமத்துக்கு போகிறதுக்கு இருக்குது.
அதில் இருந்து பலி போலாம் அங்க.
ஓ கைதடி.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு தூரம் எங்களை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாட்டு தானே. என்ன நண்பனும் என்னோட சேர்ந்து வரான். இவ்வளோ தூரத்துக்கு வருவா நீ சொல்லு, இவ்வளோ தூரம் வருவேன் நினச்சி கொண்டு இருக்கிறேன் நீ.
என்னால் கூடிய அளவு வருவேன், எப்படியும் வருவேன்.
25 மாவட்டம் முடிப்பியா? கொடிகாமம் சந்தைக்கு வந்தாச்சு. இதில் ஒரு நைட் கடை இருக்குன்னு சொன்னவ. அப்போ அந்த நைட் கடையில் போய் ஏதாவது இருந்தால் முக்கியமாக ஒரு கோப்பியோ இல்லை பால் டீயோ ஏதாவது குடிப்போம். என்ன சகோதரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களுக்கு உதவி செய்கிறார். இன்றைக்கு அதிகளவான தூரம், அதாவது 62 கிலோமீட்டர் நடக்கிறேன்னு சொல்லி எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாறி மாறி பேக்கை காவி கொண்டிருக்கிறோம். என்ன எப்படி இருக்கீங்க?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கொடிகாமத்தில் இருக்க ஒரு நைட் கடைக்கு வந்திருக்கோம். இப்போ டீ ஏதாவது குடிப்போம், நல்லா இருக்கு. என்ன கொடிகாமத்திலேருந்து சரியாக காலம் 1 மணிக்கு புறப்பட போகிறோம். இப்படியே நாங்கள் தொடர்ந்து எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நடந்து போய் அதில் இளைப்பாரி போட்டு கண்டிப்பாக இன்றைக்கு பிறந்தன் போயே தீருவோம். நாங்கள் கொடிகாமத்தில் ஒரு நண்பர்களால் சந்திச்சிருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
அப்போ எப்படி எத்தனை மணி நினைக்கிறீங்க? இது கனடி ரெண்டு சொன்னீங்க.
நான் ஒரு மணி 1.5 மணி நிற்கிறேன் உங்களை காண்றதுக்காண்டி.
சந்திப்போம் என்ன? நாங்கள் ஆளுக்கு 7 சொல்லி நின்றுட்டேன் நான்.
சந்திப்போம்.
மற்றபடி எனக்கு நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆளுக்கு சின்ன ஒரு மசாஜ் ஒன்று போடுறோம் சின்னவனுக்கு. ஆனால் இப்போ வந்து போக போக பழகிடுமாடாப்பா. என்ன சொன்னா இப்போ நான் முதல் திறம் தானே இது. இப்போ வந்து போக போக பழகிடும். நண்பன் எங்களுக்கு பயங்கரமாக உதவி செய்கிறார். நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வல்வெட்டி தூர மண்ணில் இருக்கிறார் நண்பன். எங்கே வரடி ரெயின் ரூட்டு போ, இதில் இரு பிரச்சனை இல்லாதோ.
இருப்போம் என்ன தொடர்ந்து நடந்து
நான் நடப்பேன், பிரச்சனை இல்லை. நைட் டைமில் பாருங்க, இந்த பெட்ரோல் செட்டில் லொரிகள் எல்லாம் நிற்கிது. அதாவது களைப்பாரி கொண்டு இருக்கு நம்ம போல். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு 33 கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்துட்டோம். நேரம் இப்போ 3:40 காலமை. என்னத்துக்காண்டி லேட்டானு பார்த்தீங்கன்னு சொன்னால் லேட்டாக இருந்தானே, ரெண்டு ரெண்டு வாரண்டா லேட்டாக இருந்தானே. எவ்வளோத்துக்கு எங்கள் உடம்பை வருத்தாமோ நாங்கள் செய்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்ல. மற்றது இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே இல்லை நண்பர்கள் நல்ல நித்திரையில் இருக்கணும். களைப்பாருனா தான் அவங்க உடம்பி நடப்பாங்க, களைப்பாறப்படுவோம். மாதிரி வாரியா
கால் பிடிச்சு
கால் பிடிச்சி போடுதான். அப்போ இதில் கொழும்பு வரம் பிடிஞ்சிட்டு தானே. அப்போ ஆளை பரந்தனுக்கு வர சொல்லி கிடக்குது. பரந்தனை வருவா தானே, வேறு வருவா தானே?
பறந்தானே தான் போகணும், பறந்தானே தான் போகணும்.
ஆ
அப்போ
இங்கே வேற நடந்து வர்ற இருக்கா என்னடா? ஆ அது நாளைக்கு நாளைக்கு மாதிரி உனக்கு மசாஜ் பண்ணி நீ பிறந்தனுக்கு ஏறி இப்போ உங்களுக்கு மாதிரி போடுவேன். அப்படி பிறந்தனுக்கு நீ ஏறி போனா சரி. நாங்கள் இப்போ வழிக்கிட போகிறோம். ஆள்கிட்ட தான் இந்த பெரிய பேக்கை கொடுக்க போகிறோம். ஏய் ஏறி வாடா என்ன இல்லாட்டி இப்படியே வர போறியோ?
எங்க நம்பர இல்லை இங்கே
ஆ சரி, நான் போயிட்டு வரேன்டா. நாங்கள் போனால் தான் போகலாம். கவனம் சரியா? என்னென்றாலும் போனாடி. இதில் வேறு இப்போ காலமாக தானே, 4 மணி தானே. ஆளை நல்ல ஒரு இடத்துல சேஃப்டியாக தான் விட்டுட்டு போகிறோம். வேண்டாம் அவனுக்கு கீழே கிடக்கான், கால் பிடிச்சிட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் பிறந்தன் பஸ்ஸில் ஏறிட்டான். பிறந்தன் பஸ்ஸோ என்ன பஸ்ஸோன்னு தெரியல. அதில் பஸ்ஸை பாருங்க, பஸ் போய் கொண்டு இருக்குது. ஆள் ஏறிட்டார். எங்களை பின்னால் தான் நடந்து கொண்டு வந்தவர் ஏறிட்டார். ஆள் அனுப்பி விட்டாச்சு. ஆள் அங்கே போய் நிற்பார். ஓகே பாய்டா. இப்போ சரியாக நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம்? பழையில நிற்கிறோம்.
பழைய பழைய
பழையில டைம் என்ன இப்போ?
டைம் வந்து இப்போ 4 4 5 மணி வரை
டக்குன்னு சொல்லையில் எப்படியும் ஒரு 5 மணி இருக்கும். என்ன 5 மணி இருக்கும் டைம் பார்க்கல. கிட்டத்தட்ட நாங்கள் 39 கிலோமீட்டர் கடந்து வந்துட்டோம். ரெண்டு ரெண்டு வந்ததால தான் லேட்டானது. என்ன அது பிரச்சனை இல்லை, லேட்டான பிரச்சனை இல்லை.
டிலே ஆகிட்டு
எங்களோட உடம்பு ஆரோக்கியத்தை நாங்கள் கண்டுகொள்ள வேணும்.
முதல் நாள் தானே நடந்து நடந்து ரெய்னிங்காக இருக்கு.
மற்றது எங்களோட வந்த மற்ற நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளை அப்போதே காட்டியிருப்போம். நாங்கள் பஸ்ஸில் ஏற்றி ஆளை பிறந்தனுக்கு அனுப்பியாச்சு. ஆள் ரூமுக்கும் போயிட்டார். இப்போ நாங்கள் இதில் கடை ஒன்று இருக்குது தானே, அந்த கடையில் ஒரு நல்ல ஒரு கொஃபி ஒன்று அடிப்போம். அந்த எனர்ஜி அடிச்சுட்டு வலிக்கிடுவோம். என்ன பாருங்க, இங்கே கொஃபி வந்துட்டு கொஃபியும் வடைக்கும் சொன்ன நாங்கள் இதை குடிச்சிட்டு நாங்கள் இன்னும் கொஞ்சம் இதில் புறப்பட போகிறோம்.
ஓகே.
ஒரு 10 நிமிஷம் களைப்பாற போகிறோம். என்ன அந்த கனவு நேரம் இந்த டைம் நடந்துட்டோம், நிற்காம நடந்துட்டோம்.
ம்
கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேலே போகணும். 22 கிலோமீட்டர் என்னென்னு சொல்ல தெரியல, பார்ப்போம்.
ரெண்டு இடம் அங்கே இருக்கீங்க.
எங்கே இருக்கிறீங்க?
ஓ ஓ
என்ன பழைய நீங்கள்? அப்போ உங்களை பிறந்த முறைண்டா இந்த இது எவ்வளோ நேரத்தில் நடந்து போகலாம்?
பறந்தான் போனோம்.
ஓ நடந்து போகலையா நீங்கள்?
அது சரி, என்ன தெரியும் நான்.
இருக்கா நாங்கள் அங்கே நல்லூர்லேருந்து நடந்து வரோம் சொன்னவரே.
சரி. ஓ நான் சொல்லி.
இப்போ பிறந்த நடந்த 62க்கு மட்டும் 62 கிலோமீட்டர் நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆமாம் ஆமாம்.
எங்களை வாழ்த்தி அனுப்புங்க, போயிட்டு சேரணும்.
ஓ ஓ.
என்ன வாழ்த்து இல்லை நீங்கள்? சும்மா ஹம்பலுக்கு. சரி, நாங்கள் இப்போ விடிஞ்சிட்டேன் ஒரு அளவுக்கு. என்ன கிட்டத்தட்ட 6 மணி ஆக போகுது.
ம்
சைட்டை மாதிரி நடப்போம். இனி கொஞ்சம் விடிஞ்சதால ஒரு அளவுக்கு ஸ்பீடாக நடக்க போகிறோம். அப்படிதான் நடா நண்பன்.
ஓம்
நண்பன் இல்லை, அண்ணா. அண்ணா அவர் என்ன அண்ணா அண்ணான்னு சொன்னவர், இவர் தான் இறக்காட்டா.
ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது.
ஆ ரைக்கோட் ஆகி கொண்டு தான் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து போவோம். என்ன கொஞ்சம் தூரம் இனி கால் கைகளெல்லாம் நோ என்னடா கொஞ்சம் இருந்துட்டோம் தானே.
ம் உடம்பு.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்க. அப்போ நான் இந்த நடவையோட நல்லா மெலிஞ்சு நல்லா கிடக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சி போட்டு பேருந்து ஊருக்கு போய் திருப்பி நல்ல புரோட்டீன்.
ஓ ஓ ஓ எனக்கு ஒரு பாட்டு ஒன்று கொஞ்சம் ஞாபகம் வருது.
என்ன பாட்டு?
உருகி உருகி போனதடி
உருகி போனதடி என் உள்ளம் தார்னியே, உருகி உருகி போனதடி என் உள்ளம். பாட்டு ஞாபகம் தான். இப்போ அதாவது கொழுப்பெல்லாம் குறைச்சி போட்டு பேருந்து ஊருக்கு போய் திருப்பி நல்ல புரோட்டீன் சாப்பாடு, நல்ல உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட், கொழுப்பு நீட்டான ஒழுங்கான நல்ல குட் கொழுப்பு எல்லாம் சாப்பிட்டு உடம்பை முதல் இந்த நெருப்பு தனமாக உருவாக்குறேன்னு என்ன
திரும்ப ஆர்னோல்ட் மாதிரி வாங்கும்.
ஆர்னால்ட். சரி ஓகேங்க, நாங்கள் அப்படியே போக போக சந்திப்போம். என்ன போமா?
இந்த நைட் எங்க ஸ்டே பண்ணுவீங்க?
ஒன்றும் செய்யல, ஒரே நடவரம்.
நடந்துட்டே வரீங்க.
ம்
ஆ
வெத்தில வாக்கு இல்லாமல் இயங்க மாட்டாரா பழகிட்டு.
அது சரி, இவரும் வந்துட்டாரா?
இதில் இருப்போம் சொல்லி இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்துட்டு நாங்கள் பலிக்கிட போகிறோம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கச்சி சரியாக 5 கிலோமீட்டர் கீழ் மசில்ஸ் கொழுவி போட்டு, அதாவது இங்கே கீழே காலு கீழே இருக்கிற மசில்ஸ் கொழுவி போட்டு நடக்க நடக்க போயிடும் நினைக்கிறேன். கொஞ்சம் கனடம் இருந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டாலும் பிரச்சனை இல்லை, பாட்டை கேட்டு கொண்டு போவோம். என்ன போகிறதுக்கு எப்படியும் 10-11 மணி ஆகும். அப்படியே இல்லை நாங்கள்
டயர்ட் ஆகிட்டோம்.
அதனால் அதாவது இப்போ நம்மளாக 2 மணி நேரத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் 11 கிலோமீட்டர் நடக்கலாம். ஆனால் போக போக அதிகமான கிலோமீட்டர் நடக்கல எங்களை ஸ்பீட்டு குறையும், நாங்கள் எடுக்கிற ஓய்வு கூடும். என்ன?
போட்டு சைக்கிளில் போனால்.